ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சிறுவாபுரி முருகனின் வேலை தொட்டு விட்டாயா? உன் கஷ்டம் தீர்ந்துவிடும் தங்கமே. உன் தீராத கஷ்டம் குறைந்துவிடும். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவுவாய். ஆனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன்வரவில்லை என வருந்தாதே. உன் முருகன் நான் இருக்கின்றேன். கவலைப்பட்டால் மனம் நொந்து போய்விடும். மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு. மனம் தளரக்கூடாது. உன்னை வழி நடத்தும் முருகன் நான். சிக்கல்களில் நீ சிக்கிக்கொண்டாயா? வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாக சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உன் அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் நண்பர்களோ இருப்பார்கள். நல்லவர் போல் பழகி உன் புன்முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் நீ அவர்களிடம் போய் வெகுளியாக பழகி கொண்டு இருப்பாய். நான் சொல்வது உண்மைதானே? செல்வமே கெடு என்று உள்ளவர்களே மகிழ்வோடு இருக்கும்போது நீ அவர்களை விட மேலாக வளரப்போகிறாய். உனக்கு துணையாக இந்த முருகன் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நம்பு. தெரியுமா, அவர்கள் என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது இந்த முருகன் பொறுப்பு. தங்கமே, நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும் போதும், நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை பார்க்க என்னால் முடியவில்லை தங்கமே. எந்த ஏக்கமும் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட இந்த முருகன் அன்பு என்ற மழை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வச்சுக்கோ. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, தங்கை, அண்ணன், கணவன், மனைவி கூட ஒரு சில எல்லை வரைதான் கூட வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக இருக்கப் போவது இந்த முருகன் நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள்ள உன்னை பக்குவப்படுத்திக்கோ தங்கமே. உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவளாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கோ. அப்போதுதான் எதற்கும் நீ கலங்குவதற்கு அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலையை உனக்குள் கொண்டு வருவதற்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உன்னை பக்குவ நிலைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். இழந்தது எதுவாயினும் அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக அதனால் தான் மாற்றுவேன் என்று கூறினேன். கலங்காதே கண்மணியே. எதையும் என்னால் செய்ய முடியாது என்று சொல்லாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும்போது கஷ்டங்கள் காணாமல் போய்விடும்.
சிறுவாபுரி முருகன் அருள் வாக்கு, தெய்வ வாக்கு, உண்மையான வாக்கு, சத்திய வாக்கு தங்கமே. ஒரு முறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையே இல்லை. வாழ்க்கையில் வரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லையே. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையுமே இந்த சிறுவாபுரி முருகன் தருகிறேன். அடுத்தவர்களின் வார்த்தையை கெட்டு நொந்து போகாதே. சடக்குன்னு பேசுபவர்கள், மானதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகங்கள் தான். அவர்களையோ பேசியதையோ சிறிதோ பொருண்படுத்தாதே. அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு. எல்லாம் மாறும், நல்லது நடக்கும் உனக்கு. வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையோடு பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம் தங்கமே. சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வந்து விடுவாய். தங்கமே, இந்த முருகன் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்கிறாயா? சாப்பாடு போடுங்கள் என்று உன் வீட்டு முன் யாராவது வந்து நின்றால் அந்த பசியில் இருப்பவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மறவாதே. சுயநலமான தகுதியற்ற விதாண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பது மேல் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி இந்த முருகன் மட்டுமே. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். இதில் எந்தவித மாறுதலும் இல்லை. இதை முதலில் நீ நம்பு. உன் குறைகளை என்னிடம் கூறு, கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருவேன். உன் கஷ்டங்களை உடனடியாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். உன் கஷ்டங்களுக்கான பிரச்சனைகளுக்கான என்ன தீர்வு என்பதை உடனடியாக நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு, அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. அவர்கள் பக்கமே நீ திரும்ப வேண்டாம். அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு, அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். தங்கமே, வாழ்க்கையில் விடை தெரியாமல் தவிக்கின்றாயா? கலங்கக்கூடாது. இனி உன் வாழ்வில் புது விடியல் ஆரம்பமாக போகிறது. உன் சூழ்நிலையை முற்றிலுமாக நான் மாற்றப் போகிறேன். சந்தோஷமாக இரு. மனதை திடமாக வைத்துக்கொள். சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து வரும்போது அது பெரும் கோட்டையாக மாறிவிடுமே, உருவாகிவிடுமே. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். குத்தமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை, பாசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறந்ததில்லை. உன் வாழ்வில் துன்பம் நீங்கி நல்ல விடியலுக்காக காத்திருக்கிறாய் தானே. உன் வாழ்வில் கஷ்டம் நீங்கி நல்ல விடியலுக்காக காத்திருக்கிறாய் தானே. உன் வாழ்வில் துயரங்கள் அனைத்தும் நீங்கி, பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி, நோய் நொடி இல்லாமல் நல்ல விடியலுக்காக காத்திருக்கிறாய் தானே. இனி உன் வாழ்வில் புது விடியல் மட்டும்தான். இந்த முருகனுடைய சத்திய வாக்கு இது. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கோ. கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம். நீ கேட்டபடியே நான் செய்கிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருகிறேன். கஷ்டம் கஷ்டம் என்று என் பிள்ளை எத்தனை கஷ்டத்தில் இருந்தது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இந்த முருகனின் வார்த்தை என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டப் போகுது. உன் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்க்கப் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகுது. வாழ்க்கையில் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உன் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை இழந்து விடுகிறாய். நம்பிக்கை மட்டும்தான் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கோ. உறவினர்களை நேசிக்க தெரிந்த உனக்கு விலகி இருக்கவும் கற்றுக்கொள். ஏன்னா இந்த உலகம் மிக மிக போலித்தனமானது. கவனமாக இரு, தெளிவோடு இரு, துணிந்து நில், எதையும் எதிர்த்து போராடு. கவனமாக இரு என்றுதான் சொல்கிறேன். எச்சரிக்கையோடு இரு என்றுதான் சொல்கிறேன். இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லாத குடும்பமே கிடையாது, குறைகள் இல்லாத குடும்பமே கிடையாது, வலியும் வேதனையும் இல்லாத மனிதனே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தனும் கிடையாது. இதை நல்லா பழகிக்கோ. அதனால் நல்லா வாழ தெரிஞ்ச பழகிக்கோ என்றுதான் சொல்கிறேன். கஷ்டத்தை கஷ்டமாக நினைக்காதே. நிச்சயமாக நான் அதை அனைத்தையும் கடந்து போக செய்து விடுவேன். நீ பாரமாக இருப்பதை விட கொஞ்சம் தூரமாக இருப்பதே மேல் தங்கமே. உன்னை யாராவது பாரமாய் இருக்கிறாய் என்றால் கொஞ்சம் தூரமாக இருப்பதே மேல். உன் கஷ்டங்களை அனைத்தையும் இந்த முருகன் நிவர்த்தி செய்து காண்பிக்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.